மகத்தான மன மன உறுதி மனிதர்களின் நிகழ்ச்சிகள். பாசிட்டிவ் எண்ணங்களை கொண்டு நோயை துரத்தலாம். ஐயா, இதென்ன விபரீதம் என்று பதி பதித்து துடிப்பவரின் கொடிய நோய் கண்ட போதும் மன தைரியத்துடன் போராடி அதிலிருந்து மீண்டவர் சென்னை வாழ சென்னை வாழ் வெங்கடேஸ்வரன். அது எப்படி? அவரே கூறுகிறார். பெசன்ட் நகர் கடற்கரையில் அதிகாலையில் வாக்கிங் போவது என்னுடைய பல வருட பழக்கம். அன்றைக்கும் அன்றைக்கும் பீச் பீச்சுக்கு போய் வீடு திரும்பினேன். வீட்டுக்கு வரும்போது சோர்வாக இருந்தது. கால்கள் தள்ளாடின. இதய படபடப்பு அதிகரித்தது. ஒருவித சங்கடம் இம்சை செய்தது. அறைக்குப் போவேன் போனேன். சட்டையை கழற்ற முயன்றேன். கையை தூக்க முடியவில்லை. சிறிது நேரத்தில் கால்களிலும் உணர்ச்சி இல்லை. உடனே ஆஸ்பத்திரியில் சேர்த்தார்கள். சி டி ஸ்கேன் எடுக்கப்பட்டது. காலில் இருந்த இந்த பாதிப்பு மேல் நோக்கி அதிகரிப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டது. சுவாச உறுப்புகள் சரியாக இயங்கவில்லை. வென்டிலேட்டர் போட ஆலோசித்தார்கள். ஆனால் நான் ஒப்புக்கொள்ளவில்லை. என்னால் சரியாக மூச்சு விட முடியவில்லை. இரவு முழுக்க கொட்ட கொட்ட விழித்தபடி பாடு படுத்திருந்தேன். போட்டு தூக்கம் இல்லை. உருவம் இல்லாத ஏதோ ஒரு துஷ்டத்தன்மை மேல் மேலே அதிக ஆக்கிரமித்ததை உணர முடிந்தது. முடியாது, நான் விட்டுத் தரமாட்டேன். மனம் தளர மாட்டேன். இனி ஒன்றும் பண்ண முடியாது. என்னை நானே சரி செய்து கொள்வேன். எழுந்து உட்கார்ந்து பிராணாயாமம் செய்ய ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் வெகு சிரமமாய் இருந்த பயிற்சி பிறகு இலகுவாது இலகுவானது. மறுநாள் காலை மார்புக் கூட்டைப் பரி பரிசோதித்தார்கள். மார்புக் கூட்டை பரிசோதித்தார்கள்.
நல்ல முன்னேற்றம் தெரிந்தது. என்னுடைய மூச்சு சீரடைந்தது. பிராணாயாமத்தால்தான் என்று திட்டமாக நம்பினேன். டாக்டர் என்னை நிற்க வைக்க முயன்றார். நான் மடங்கி கையையும் கைகளையும் தூக்க முடியவில்லை. மேலும் சில பரிசோதனைகள், ஆலோசனைகள். இறுதியில் குளியன் குளியன் ப்ரோ குளியன் பார் குளியன் பார் பாரே என்ற நோய் குளியன் பாரே என்ற நோய் தாக்கியிருப்பதாக சொன்னார்கள். குளியன் பரோ பாரே என்ற நோய் தாக்கியிருப்பதாக சொன்னார்கள். பிரபல மருத்துவமனைக்கு என்னை மாற்றினார்கள். லாம்பர் பங்க்சர் லேம்பர் பஞ்சர் செய்தார்கள். முதுகு தண்டவாளத்திலிருந்து நீரை எடுத்து பரிசோதித்து பார்த்துவிட்டு குலியன் பாரே தான் என்று முடிவு செய்தார்கள். இந்த நரம்புகளை தாக்கும் அபூர்வ நோய். இது நரம்புகளை தாக்கும் அபூர்வ நோய். இதற்கு மருந்து கிடையாது. உங்கள் இரத்தத்தில் காமோ காமோ ஹீமோகுளோபின் மருந்தை செலுத்துவோம். பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். எங்கள் ஒத்துழையுங்கள் என்று டாக்டர் என்றார் டாக்டர். சிகிச்சை தொடர்ந்து ஒரே ஒரு அறையில் தனிமையில் இருந்து பிடிக்காமல் போது போது ஏன் சொன்னேன், நானே இன்னைக்கு தான் படிக்கலான்னு உட்காந்து படிக்கிறேன். ஆமா, இப்படி பண்ணி ம் சரி படிக்கலவா? இது கம்முன்னு இருப்போம். பிடிக்காமல் போது சிகிச்சை தொடர்ந்து ஒரு அறையில் தனிமையில் இருந்து இருந்து தனிமையில் தனி தனிமையில் இருக்க பிடிக்காமல் போது பிரிவில் பொது பிரிவில் சேர்ந்தேன். என்னுடன் என்னுடன் ஆஸ்பத்திரியில் யாரும் இருக்கவில்லை. மற்றவர்களை நான் தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. காலையில் எழுந்து அட்டெண்டர் உதவியுடன் குளிந்து குளித்துவிட்டு.
வாய் கொப்பளிப்பா.